வணக்கம் நண்பா. உன்னுடைய அறிவை அரசனாகவும் ஆழ்மனதை உனக்கு தகுந்தாற்போல் வேலை செய்யும் அடிமையாகவும் மாற்றினால் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உன்னுடைய மனதை உன் அறிவின் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ நினைத்த இலக்கை உன் எந்தவித குழப்பமுமின்றி உன்னால் அடைய முடியும். உண்மையில் மற்றவர்களிடமிருந்து அடையும் துன்பத்தை விட உன் மனதின் மூலம் உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் துன்பங்களே அதிகம். அதனால் எவன் ஒருவன் தன் மனதை அறிந்து அதை தான் சொல்வதை கேட்கும் அளவிற்கு அதனுடன் உறவாடுகிறானோ அவனே மகிழ்ச்சியாய் வாழ்கிறான். வெற்றிகள் பல அவனையே தேடி வருகிறது. பயம் உங்களை நகரவிடாமல் தடுக்கும். ஆனால் துணிவும் தைரியமும் உன்னை முன்னோக்கி நகர்த்திச் செல்லும். எனவே பயத்தை கைவிடுங்கள், தைரியமாய் முன்னோக்கி நகர்ந்து செல்லுங்கள். உனக்குள் இருக்கும் திறமையை என்னவென்று கண்டறிந்து அதில் நீங்கள் செய்யப்படும் முயற்சியே உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். தினமும் ஒரு புதிய நாள். நேற்றைய துயரங்களை உங்கள் வாழ்க்கையை தாக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கை புத்தம் புதிதான அத்தியாயம் என நினைத்து கொள்ளுங்கள். அதை மகிழ்ச்சியாக வாழத் தொடங்குங்கள். விதையிலிருந்து மரம் உடனே மரமாகாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தான் மரமாகும். அதுபோல உனது வெற்றிக்கும் நேரம் தேவை. அது உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து இறுதியில் வெற்றியை தரும். நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்றால் உங்கள் மனது என்ன கூறுகிறது என்று செவி கொடுத்து கேளுங்கள். அதை உங்கள் அறிவின் மூலம் ஆராய்ந்து இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அந்த இலக்கை அடையும் முயற்சியில் பிறரின் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் விடாமுயற்சி செய்தால் அதில் வெற்றி நிச்சயம். முடியும் என்று நினைத்தால் இந்த உலகில் அனைத்தும் சாத்தியமே. முடியாது என்று ஒரு மனிதன் நினைத்து விட்டால் அவன் சக்திக்கு உட்பட்ட விஷயம் கூட அவனால் செய்ய முடியாமல் போகும். ஆனால் முடியும் என்று நினைத்து விட்டால் அது எவ்வளவு பெரிய இலக்காக இருந்தாலும் அதை போராடி அடைந்து கொள்வான். இறந்த காலத்தை நினைத்தே சிந்தித்துக் கொண்டிருந்தால் நிகழ்காலம் வீணாகி போகும். இறந்த காலத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நிகழ்காலத்தை கவனமாகவும் சிறப்பாகவும் வாழ்ந்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும். நம்பிக்கையுடன் செய்யும் எந்த முயற்சியிலும் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். மற்றவர்கள் உன்னை நம்புகிறார்களோ இல்லையோ, உன்னை நீ முழுமையாக நம்பு. மற்றவர்கள் உன் மீது நம்பிக்கை வைப்பது என்பது உனக்கு வெற்றியை தராது. மாறாக நீ உன்மேல் வைக்கும் நம்பிக்கையே உன்னை வெற்றியை நோக்கி நகர்த்திச் செல்லும். நீ வெற்றி பெற்றதும் அனைவரும் உன்னை நம்பத் தொடங்குவார்கள். விழுவது மீண்டும் எழுவதற்கே, விழுந்து கிடப்பதற்கே அல்ல. அத்தகைய மனநிலையோடு இருக்க வேண்டும். எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழும் மனிதனே ஒரு நாள் வீழ்த்தவே முடியாத மனிதனாக வலிமை பெறுகிறான். தன்னம்பிக்கையும் துணிவும் உடைய மனிதனே வெற்றி பெறும் தகுதியை பெறுகிறான். உன்னை உறுதியாக நம்பினால் வெற்றி நிச்சயம். இந்த உலகத்தில் எல்லாம் மாறக்கூடியதே. மாற்றம் ஒன்றே என்றும் மாறாத ஒன்று.
உன் துன்பங்களும் துயரங்களும் தற்காலிகமானதுதான். அது உன்னை விட்டு விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை சில நாட்களில் நீ சந்திக்கப் போகிறாய். அதை நீ நம்பி முன்னோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். சூரியன் யாருடைய பாராட்டையும் அங்கீகாரத்தையும் எதிர்பார்த்து உதிப்பதல்ல. அது தன் கடமையை தவறாமல் தினமும் செய்து வருகிறது. யார் போற்றினாலும் தூற்றினாலும் அதற்கு அது கவலைப்படுவதல்ல. நீயும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் பிறரிடமிருந்து பாராட்டு வரும், ஊக்கம் வரும் என்று எதிர்பார்க்காதே. உன்னை நீயே ஊக்கப்படுத்திக் கொள். உன் செயல்களை நீ முழுமையாக நம்பு. வெற்றி உனதே. காற்றுக்கு வளைந்து கொடுக்கும் மரங்கள் புயலால் சாய்வது இல்லை. தான் தான் பெரியவன் என்று காற்றுக்கு வளைந்து கொடுக்காத மரங்கள்தான் புயலால் வீழ்த்தப்படுகிறது, சாய்கிறது. இங்கு தான் என்ற அகங்காரம் கொண்ட மனிதர்களும் இப்படித்தான் அழிந்து போகிறார்கள். பணிவுடன் வாழும் மனிதர்கள் நிலையாக வாழ்கிறார்கள். உனக்கென ஒரு இலக்கு இருந்தால் அதை நோக்கி இன்று நீ சிறு சிறு அடிகள் எடுத்து வை. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாதே. சிறு முயற்சியேனும் இன்று செய்துவிடு. தினம் ஒரு அடி எடுத்து வைத்தால் கூட, முன்னேறினால் கூட ஒரு நாள் உன் இலக்கை அடைய முடியும். செய்யாமல் இருப்பதுதான் நிச்சயம் தோல்வியை தரும். உன்னை நீ கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை கட்டுப்படுத்த எளிய வழி அதை அறிய நினைத்தல்தான். உன் மனதில் ஓடும் எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி அடைந்து உன் மனது உனது கட்டுப்பாட்டிற்குள் வரும். உன் மனதில் உள்ள விஷயங்களை நீ மற்றவர்களிடம் கூறி நான் பெரியவன் என்று கூறுவதால் யாரும் உன்னை மதிக்கப் போவதில்லை. இந்த உலகம் உற்று நோக்குவது உனது வார்த்தைகளை அல்ல, உனது செயல்களைத்தான். உன் செயல்கள் உயர்வானதாக இருந்தால் அதில் நீ வெற்றி பெறுவாய். உலகம் உன்னை வணங்கும். நேர்மையான சிந்தனைகளை உங்கள் மனதில் எழுப்புங்கள். நல்ல எண்ணங்களை உருவாக்குங்கள். நல்ல மனிதர்களுடன் உங்கள் நட்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல செயல்களை செய்யுங்கள். மற்றவர்கள் உயர்வுக்கு உதவுங்கள். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.